மழை இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு லேசாக முளைப்புக்கு இவ்வளோ.
நெல் எல்லாம் சீரழிஞ்சு கிடக்கு. கஷ்டப்பட்டு இங்க கொண்டு வந்தா கவர்மெண்ட் இப்படி போட்டு வச்சிருக்கு நெல்லை.
விவசாயிகள் மீது தொடர்ந்து விழுகின்ற அடி. வெயில் மழை பாராமல் சிறுக சிறுக பணத்தை சேர்த்து அதற்கு விதை நெல் வாங்கி விதைத்து அறுவடை செய்து ஒரு அரசிடம் ஒப்படைத்தால் எந்த ஒரு பொறுப்புணர்வும் இல்லாமல் குடோனில் போட்டு மீண்டும் முளைக்க வைக்கிறது இந்த அரசு. இதை யாரிடம் போய் முறையிடுவீர்கள்? நீங்கள்தான் ஐநூறுக்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் அண்டா குண்டா கொலுசு கோட்டர் பிரியாணிக்கு உங்கள் ஓட்டுரிமையை விற்றுவிட்டீர்கள். யாரிடம் போய் முறையிடுவீர்கள்? முறையிடதான் உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? எப்படிதான் சுற்றி வளைத்து பார்த்தாலும் கடைசியில் பொறுப்பாளிகள் நீங்கள்தான். ஏனென்றால் யாரை ஆட்சியில் அமர்த்தப் போகிறீர்கள் என்ற கடமையும் பொறுப்பும் உங்களிடம்தான் இருக்கிறது. பொறுப்பற்ற மக்கள் இருக்கும் வரை பொறுப்பற்ற ஆட்சியே நடக்கும்.